அனைவருக்கும் வணக்கம். Netrikkan நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். மற்றொரு காணொளி வாயிலாக இணைந்தது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாங்கள் இந்த காணொலியை பார்க்க போகின்ற விடயம் மிக ஒரு முக்கியமான விடயம். அண்மை காலமாக உலகளாவிய ரீதியிலே மிகப்பெரிய ஒரு போர் பரட்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அறிகுறிகளும் தென்படுவதாக வந்து பல்வேறுபட்ட செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. அந்த வகையில் நாங்களும் இது தொடர்பான செய்திகளை ஏற்கனவே எங்களுடைய சேனலில் ஒளிபரப்பு செய்திருக்கின்றோம். அந்த காணொலியை பார்க்காதவர்கள் அந்த காணொலியை பார்த்து விட்டு வந்தால் உங்களுக்கு இந்த காணொலி இன்னும் மிகவும் பயனுள்ள தகவல்களை கூறும் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலிக்கு உள்ளே நான் செல்கிறேன். எங்களுடைய ஆசிய பிராந்தியத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கிய நாடுகளில் ஒன்றாக காணப்படக்கூடிய இந்த இந்தியா மற்றும் இந்தியாவினுடைய எல்லை கோட்டுக்கு அப்பால் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் இரு நாடுகளுக்கும் இடையில் பல்வேறுபட்ட காலங்களிலிருந்தே ஆரம்ப காலங்களிலிருந்து இந்த எல்லை பிரச்சனை, ஜம்மு காஷ்மீர் யாருடையது என்கின்ற கேள்வியிலே பல்வேறுபட்ட போர்கள் நடைபெறுவது வந்து வழமை. அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் இந்த போர்கள் நடைபெறுவது வந்து வழமை. இரு நாடுகளுக்குமே இருக்கக்கூடிய இந்த பயங்கரவாத தாக்குதல்கள் உட்பூசல்கள் காரணமாக அடிக்கடி நடைபெறுவது வந்து வழமை. இதன் காரணமாக இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இரு நாட்டு கிரிக்கெட் சபைகள் கூட இந்த இரு நாடுகளுக்கு இடையிலான தொடர்களை நடத்துவது கூட தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் வந்து இருக்கிறது. இதை நீங்கள் கிரிக்கெட் ரசிகர்களாக இருந்தால் இது தொடர்பாக நீங்கள் செய்திகள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இவையெல்லாம் ஒரு புறம் இருக்க, கடந்த மாதத்தில், அதாவது கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலே மிகப்பெரிய ஒரு தாக்குதல் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகளால் நடத்தப்பட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய காஷ்மீரில் இருபத்தி ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நீங்கள் அனைவரும் அறிந்த செய்தியாக இருக்கும். அதற்கு பிற்பட்ட காலத்திலே தொடர்ந்து பல்வேறுபட்ட போர் நிகழ்த்தப்பட்டு வந்ததாக வந்து செய்திகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதாவது வந்து இந்தியா சார்பாக ஆபரேஷன் சிந்தூர் என்று அழைக்கப்படுகின்ற ஆபரேஷன் கூட நடைபெற்றதாக வந்து செய்திகளை நாங்கள் எங்களுடைய ஏற்கனவே எங்களுடைய காணொலி ரீதியாக நாங்கள் பதிந்து பதிவு செய்து வைத்திருக்கின்றோம். இவையெல்லாம் ஒரு புறம் இருக்க, தற்போது வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம். அதாவது இன்றைய காலத்திலே இன்றைய இன்றைய பொழுதிலே வருகை இருந்த செய்திகளை நாங்கள் உடனுக்குடனாக வந்து தருவதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். மாலை நேரங்களிலே வந்த ஒரு மிக முக்கியமான செய்தியாக அமெரிக்காவுடைய ஜனாதிபதி அவர்கள் டொனால்ட் ட்ரம்ப் இரு நாட்டு அரசியல் தலைவர்களோடும் இரு நாட்டு அரசாங்கத்தோடும் வந்து தங்களுடைய பேச்சுவார்த்தையை வந்து நடத்தியிருக்கிறார். அதாவது இரு நாடுகளுக்கும் அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்திலே குறிப்பிட்டதை போன்றும் தான் நீண்ட ஒரு இரவு உரையாடியதாக வந்து அவர் தெரிவித்திருக்கிறார். இரவு நீண்ட நேர உரையாடல்களுக்கு பின் இரு நாடுகளும் போர் நிறுத்தத்தை உடனடியாக அமைதிக்கு கொண்டு வருவதற்கு இணக்கப்பாடு தெரிவித்ததாக இரு நாட்டு தலைவர்களும் இரு நாட்டு அரசாங்கமும் தெரிவித்ததாக வந்து செய்தியை அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்திலே வெளியிட்டிருந்தார். இது ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கப்பட்டு வந்தது. உண்மையிலேயே நாங்கள் பார்க்கின்ற போது இந்த ஆசிய நாடு என்பது தற்போது எல்லா எல்லா ஆசிய ஆசிய நாடுகளில் ஆசிய கண்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் தற்போது வளர்ச்சி அடைந்து வரக்கூடிய நாடுகளாக இருக்கிறது. இந்த காலத்தில் மீண்டும் இவ்வாறான ஒரு போர் அழிவுகளினால் இன்னும் எங்களுடைய ஆசிய கண்டம் பின்னோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதன் காரணமாக வந்து எங்களுடைய வல்லரசாகக்கூடிய நாடுகள் அல்லது இந்த மூன்றாம் உலகத்தர நாடுகள் இரண்டாம் தர நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அரிதாகிவிடும். தற்போதுதான் இந்த உலகளாவிய ரீதியிலே பல்வேறுபட்ட நாடுகளோடு போட்டி போடக்கூடிய கட்டத்தில் இந்த இந்தியா மற்றும் முக்கிய நாடுகள் வந்து கொண்டிருக்கிறது. அதாவது மூன்றாம் உலகத்தர நாடுகளில் இருக்கக்கூடிய நாடுகள் தற்போது மேல் வந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறான சமயத்தில் இந்த எல்லை பிரச்சனை காரணமாகவும் பயங்கரவாத தாக்குதல் காரணமாகவும் இவ்வாறான பிரச்சனைகள் வருவதன் மூலமாக அருகில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நாடு நாடுகளுக்கும் இந்த போர் பதட்ட சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உதாரணமாக இரு நாடுகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய இலங்கை போன்ற சிறிய நாடுகளுக்கும் இந்த போர் பதட்ட சூழ்நிலை வந்து உணரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. இதன் காரணம் இந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் தற்போது இந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இரு அரசாங்கத்தோடு கலந்துரையாடி சுமூகமாக முடிவேற்றிருக்கிறார் என்பதாக செய்தியை வந்து தன்னுடைய எக்ஸ்தலத்தில் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார். இது எல்லோரும் வரவேற்றுக் கொண்டும் எல்லோரும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அது அடுத்த சூழ்நிலையில் அதே சூழ்நிலையில் சற்று அவர் எதிர்பார்க்காத வகையிலும் அவர் தன்னுடைய எக்ஸ்தலத்திலே பதிவிட்டு சிறு நேரத்தின் பின்னர் இந்தியாவில் இருக்கக்கூடிய திருநகர் பகுதியில் தொடர்ந்து குண்டுவெடிப்பு தாக்குதலை பாகிஸ்தான் சார்பாக பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் மேற்கொண்டதாக தற்போது செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. இது பாகிஸ்தான் பயங்கரவாதிகளால் தாக்கப்பட்ட குண்டு சம்பவமா அல்லது பாகிஸ்தான் அரசு சார்பாக நிகழ்த்தப்பட்ட சம்பவம் என்பது தொடர்பாக முழுமையான விசாரணைகள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தற்போது அங்கே இராணுவம் குவிக்கப்பட்டு மக்களுடைய பாதுகாப்பிற்காக வந்து குவிக்கப்பட்டதாகவும் செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், டொனால்ட் ட்ரம்ப் இப்போதுதானே போட்டிருக்கிறார். டொனால்ட் ட்ரம்ப் இரு நாடுகளையும் சுமூகமாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் மற்றும் பாகிஸ்தான் நாடு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்த வான்வெளியில் இருக்கக்கூடிய எல்லைப்புறங்களை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டது. ஏனென்றால் கடைசி இறுதியாக இந்த இரண்டு மூன்று நாட்களாக தொடர்ந்து போர் பதட்டம் காரணமாக பாகிஸ்தான் வான்பரப்பில் எந்த ஒரு விமானங்களும் பறப்பதற்கு வந்து அனுமதிக்கப்படவில்லை. அது முற்றுமுழுதாக தடை செய்யப்பட்டது. ஆனால் தற்போது இந்த அமெரிக்காவுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உள்புகுந்து இந்த பிரச்சனையை சுமூகமாக முடித்ததன் காரணமாக பாகிஸ்தான் சார்பாக இந்த இனி இனி தங்களுடைய நாட்டு எல்லைக்குள் தங்களுடைய நாட்டுக்குள் இந்த விமானங்கள் பற பறக்கலாம் என்கின்ற ஒரு வாய்ப்பை வந்து அவர்கள் கொடுத்திருந்தார்கள். அவர்கள் உத்தியோகபூர்வமாக அறிவித்து சிறிய நேரத்தில் இந்த இல சிறிய நேரத்திலே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்ரீநகர் பகுதியில் இவ்வாறான ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம், அதுவும் தொடர் குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றிருப்பது மிகப்பெரிய ஒரு சம்பவமாக பார்த்துக் கொள்ளலாம். மக்கள் மத்தியில் பெரும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்போதுதான் டொனால்ட் ட்ரம்ப் பேசி முடித்திருக்கிறார். மீண்டும் இன்னொரு போர் மீண்டும் ஆரம்பமாக என்கின்ற ஒரு நிலையிலேயே காணப்படுகிறது. நான் நினைக்கிறேன் இந்தியா இனி மீண்டும் தங்களுடைய பதிலடியை கொடுக்கும் கொடுக்கிற கொடுக்கிற சந்தர்ப்பங்கள் வந்து காணப்படலாம். இனி மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் புகுந்த போது இந்தியா அவர்கள் கூறலாம். இந்தியா சார்பாக கூறக்கூடிய கருத்து என்னவென்றால், நாங்கள் ஒடியாக போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்ட பின்னரும் கூட பாகிஸ்தான் சார்பாக எங்களுக்கு போர் போர் நடைபெற்றது, குண்டுவெடிப்பு நடைபெற்றது, இதன் காரணமாக நாங்களும் மீண்டும் தாக்க இருக்கின்றோம் என்கிற ஒரு செய்தியை வந்து இந்தியா சார்பாக சொல்லக்கூடும். ஆகவே இந்த போர் என்பது முடிவுக்கு வருமா இல்லையா என்கின்றது பெரிய ஒரு விடையா பெரிய ஒரு வினாவாக எங்களுக்கு தெரிகிறது என்றதை கூறிக்கொண்டும் தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போர் சுமூகமாக நிறைவு பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அவாவாக இருக்கிறது. ஆசியா நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய அவாவும் இந்த இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான போர் வேண்டாம் என்பதுதான். ஏற்கனவே பல்வேறுபட்ட நாடுகளில் உலகளாவிய ரீதியில் பல்வேறுபட்ட போர்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதன் காரணமாக, அதாவது இஸ்ரேல் மற்றும் காசா, ஹமாஸ் மற்றும் ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கான போர்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதன் காரணமாக இவ்வாறான போர் எம்மை பொறுத்த வரைக்கும் வேண்டாம் என்கின்ற ஒரு என்கின்ற ஒரு விடயத்தோடு இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.